அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நம்ம பார்க்க போறது காட்டேரி ஏவல் என்றால் என்ன? காட்டேரி ஏவல் என்பது உலகில் ஒரு சிலருக்கு மட்டுமே தெரிந்த ஒரு மாந்திரிக வித்தையாகும். அதை ஒருவர் மீது ஏவும் போது அதற்கு மாற்று எதுவும் கிடையாது. யார் மீது காட்டேரி ஏவினோமோ அந்த மனிதனை யாராலும் காப்பாற்றவே முடியாது. ஆனால் அதற்கு ஒரு பரிகாரம் உள்ளது. யாருடைய வீட்டில் துளசி செடி வளர்க்கப்படுகிறதோ அங்கே காட்டேரியால் செயல்பட முடியாமல் போய்விடும். சூன்யம் என்பது அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்பு வரை இந்தியா முழுவதும் பரவலாக அனைவருக்கும் தெரிந்த ஒரு மனோ சக்தி கலையாகும். யாருக்கும் தெரியாத ரகசியம் நிறைந்த அந்த கலையை தற்போது கற்க ஆளில்லாமல் அழிந்து போகிறது. தற்போது இந்தியா முழுவதற்கும் இந்த கலை அறிந்தவர்கள் நூறு பேர் கூட இருக்க மாட்டார்கள். பிரகத் ஜோதி பயிற்சி பெற்று இருப்பவர்களுக்கு மனித அணுவின் மீது ஆட்சி செலுத்துவது எளிது. சப்த அணுக்கள் எனப்படும் சரும மனித சருமம், மனித ரத்தம், மனித சதை பகுதி, மனித எலும்புகள், மனிதனின் எலும்புக்குள் இருக்கும் மஜ்ஜை, ரேதஸ் முதலியவற்றை சூனியம் வைப்பவன் தன்னுடைய வசதிற்கு கொண்டு வந்து துன்பப்படுத்துவான். இந்த சப்த தாதுக்களுக்கு சப்த அதிஷ்டான தேவதைகள் இருக்கிறார்கள். சருமத்திற்கு டாகினி முதல் ரேஜஸ்க்கு யாகினி வரை இந்த சப்த தேவதைகளை சூனியம் செய்யப்பட்டவர்கள் ஏழு அங்கங்களில் காணலாம். டாகினியை கழுத்தில் மற்ற தேவதைகளை வரிசையாய் இதயம், நாபி, சிஸ்னம், மூலாதாரம், பூமத்தியம், பிரம்மத்வாரத்தில் காணலாம். இந்த தேவதைகள் பிரசன்னமாவார்கள். யம், ரம், லம், வம், சம், ஷம், ஹம் என்ற சப்த பீஜங்கள் மூலம் அங்கங்களை ஆட்சி செலுத்தி கொண்டிருக்கும் தேவதைகளை வசப்படுத்தி சம்பந்தப்பட்ட ஆளை துன்புறுத்தலாம். அதனால்தான் காஷ்மோராவை ஏவியதும் ஒவ்வொரு நாளும் ஏவப்பட்டவருக்கு ஒவ்வொரு நோயாக தாக்குகிறது. அதன் பிறகு உபாசகன் வாயுக்களை தன் வசத்தில் எடுத்துக் கொள்கிறான். பிராணவாயுவை மட்டுமின்றி நாபில் இருக்கும் சாமான வாயுவை, கழுத்தில் இருக்கும் ஊதான வாயுவை ஸ்தம்பிக்க செய்து துன்புறுத்துவான். இப்படி ஏவப்படும் காட்டேரி ஏவல் பற்றி முழு விவரங்கள் agathiyar மாந்திர காவியம் என்ற புத்தகத்தில் இந்த காட்டேரியை எப்படி வசியம் பண்ணுவது, அதை எப்படி ஏவுவது என்ற முழு விளக்கமும் தரப்பட்டுள்ளது.
அவை அனைத்துமே பாடல் முறையில் கொடுக்கப்பட்டுள்ளதால் அனைவரும் அதை தவறாக புரிந்து கொண்டு தவறாக முயற்சி செய்து அதை வெற்றி பெற முடியவில்லை. அதை சரியாக பயன்படுத்த தெரிந்தவர்களுக்கு இந்த காட்டேரியை பயன்படுத்த முடியும். ஆனால் அதற்கு அகஸ்தியரின் பரிபூர்ண அருள் உள்ளவரால் மட்டுமே அதை முழுமையாக புரிந்து கொள்ள முடியும். மற்றவர்கள் எவ்வளவு முயற்சித்தாலும் இந்த காட்டேரியை, அதாவது காஷ்மோராவை நம்மால் வசப்படுத்த முடியாது. மிக்க நன்றி.